வாழ்க வையகம். நண்பர்களே, homeschooling, வீட்டுக்கல்வி, இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறக்காக 2 நாள் நேரடி வகுப்பு வெறும் 500 ரூபாய் கட்டணத்தில் ஏற்பாடு செஞ்சுருக்கிறேங்க. அதாவது இப்போது இருக்கிற கல்வி முறை ஒழுங்காக இல்லை, இதை எப்படி ஒழுங்கு செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? homeschooling, வீட்டிலேயே குழந்தைகளுக்கு எப்படி கல்வி சொல்லித்தரதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? பானு வீட்டு கல்வி முறைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? பானு வீட்டு கல்வி முறைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க, 2 நாள் குழந்தைகளும் வரலாம், பெற்றோர்களும் வரலாம், ஆசிரியர்களும் வரலாம். 2 நாளில் நேரடியாக homeschooling கற்றுக் கொடுப்பதற்கு ஏற்பாடு செஞ்சிருக்கிறேன். டிசம்பர் மாதம் 25, 26 pollachi பக்கத்தில் ஆழியாரில் இயற்கையான ஒரு சூழலில், அங்கேயே சாப்பாடு, தங்குறது எல்லாமே அங்கேயே நீங்கள் தங்குறதுக்கு உணவுக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். 2 நாள் வகுப்பு. குழந்தைகள் வரலாம், பெரியவங்க வரலாம், பெற்றோர்கள் வரலாம், யார் வேணாலும் வரலாம், ஆசிரியர்கள் வரலாம், கல்வி சம்பந்தப்பட்ட வேலை செய்யும் நபர்கள் வரலாம். 2 நாள் வெறும் 500 ரூபாய் கட்டணத்தில் healer baskar நான் அந்த 2 நாளும் அங்கே இருப்பேன். பல விஷயங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன். ஆற்றல் பாலான்னு ஒருத்தர் சயின்ஸ் கற்றுக் கொடுப்பார்.
தாமரை செல்வன் அப்படிங்கிறவர் ஓரிகாமி அப்படிங்கிற காகித கலை கற்றுக் கொடுப்பார். அம்பிகா பத்ரிங்கிறவங்க மரபு விளையாட்டுக்களை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. இப்படி 2 நாளில் ஒரு அருமையான வகுப்பு ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். பானு வீட்டு கல்வி முறை homeschooling 2 நாள் நேரடி வகுப்பு, வெறும் 500 ரூபாய் கட்டணத்தில். ஆமாங்க. எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு கொடுக்கப்படும். ஏன்னா அவ்வளோதான் வந்து அங்கே தங்குறதுக்கு அவ்வளோதான் இடம் இருக்குது. அதனால் யார் முதலில் பதிவு செய்கிறீர்களோ அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்படும். இந்த வகுப்பு சுமார் 6 மாதங்களுக்கு ஒரு முறை நடக்கும். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. பானு வீட்டு கல்வி முறை homeschooling 2 நாள் நேரடி வகுப்பு, டிசம்பர் மாதம் 25, 26. இந்த வகுப்பில் நீங்கள் பதிவு செய்யணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் போய் பானு வீட்டு கல்வி முறை டிசம்பர் 25ங்கிற இடத்துல நீங்கள் 500 ரூபாய் செலுத்தி ஒரு நபருக்கு நீங்கள் பதிவு செஞ்சுட்டு வரணும். ஆன்லைன் பதிவு தெரியாத நபர்கள் மட்டும் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு வாங்க. கல்வியை ஒழுங்குபடுத்துவோம். வாருங்கள் நண்பர்களே. இப்படிக்கு healer baskar.